வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வெளியில் எங்கேயும் போகாமல் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கக்கூடிய தொழிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்கள் எங்கேயுமே வெளியே போகாமல் வீட்டில் இருந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரே தொழில்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதல் இடத்தை பிடிக்கிறது இந்த டைலர் தொழில் மட்டும்தான். ஏன்னா இதில் மட்டும்தான் படித்தவங்க படிக்காதவங்க யார் வேணாலும் சம்பாதிக்கலாம். படித்தவங்க நல்லா பேஷன் டிசைனராக மாதிரி நல்லா வந்து ஏர்ன் பண்ணுவாங்க. இதில் படித்தவங்க படிக்காதவங்கன்னு கூட இல்லை. இந்த தொழிலில் திறமை இருந்தால் போதும், யார் வேணாலும் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி தொழில் தான் இந்த டைலரிங் தொழில். ஏன்னா இதுக்கு வந்து பாருங்கள், ஒரு கண்ணால் பார்த்து கையால் வேலை செய்கிறது தான் இந்த தொழில். ஆ ஆதி காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் பெண்களை வந்து ஒரு தன்னம்பிக்கையோடவும் சொந்த காலில் நிற்கிறதுக்கு ஊக்கமாக இருந்தது இந்த ஒரு டைலரிங் தொழில் தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாவாட்டி விற்கிறது. எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா மாவாட்டி விற்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. சொல்லப்போனால் எங்கள் ஊரில் தான் ஃபஸ்ட்டே கண்டுபிடிச்சோன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து நைன்டிஸ்லேருந்தே இந்த அரிசி மாவாட்டி விற்கிறது வந்து இட்லி மாவாட்டி விற்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் வீட்டிலேருந்து பண்ணலாம். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய கிரைண்டரில் போட்டு மாவு அரைச்சிட்ருப்போம், ரொம்ப நேரம் ஆகும். முதுகு வலிக்க கை வலிக்க வந்து மாவு இது பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிற மிஷின் மாதிரி போயிருக்கு. அது உடனே அரைச்சி கொடுத்தது கொடுத்துருது. அந்த மாவு அந்த மிஷினில் தான் போட்டு இப்போல்லாம் மாவாட்டி விற்கிறாங்க. அது இன்னமும் கொஞ்சம் வேலை மிச்சமாயிடுது. ஆனால் எது கொஞ்சம் அது ஆடாக இருந்தாலும் அதெல்லாம் மக்கள் பார்க்குறதே இல்லை. நிறைய வேலைக்கு போயிட்டு வரவங்க, கட்டட தொழிலுக்கு போயிட்டு வரவங்க, கார்மெண்ட்ஸுக்கு போயிட்டு வரவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வாசல்லே வச்சு விற்பாங்க அந்த மாவெல்லாம். வீட்டுக்குள்ளே வச்சு ஒரு மிஷின் இருந்தால் போதும். எப்படி தையல் மிஷின் ஒரு மிஷின் இருந்தால் எவ்வளோ சம்பாதிக்கலாமோ அதே போல் தான் மாவு அரைக்கிற மிஷினும் ஒரு மிஷின் இருந்தால் போதும், மாவு அரைச்சி விற்கிறாங்க. நல்லா போகும்போது வீட்டுக்கு போகும்போது ஒரு பத்து ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு போனால் வீட்டில் ஒரு பொடியோ சட்னியோ வச்சு சாப்பிட்றாங்க. ஏன்னா அவங்களும் உழைச்சிட்டு வராங்க. வீட்டில் போய் மாவு அரைக்கவோ இல்லை அவங்களுக்கு வந்து டிஃபன் செய்யவோ நேரம் இருக்காது. இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு போயிட்டால் ஒரு நாலு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அவங்க ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க. அதையும் விட்டு இப்போ விட்டுட்டிங்கன்னா இந்த பஜ்ஜி கடை வைக்கிறாங்க. பஜ்ஜி போண்டா முறுக்குன்ட்டு அதுவும் வந்து வீட்டு வாசல்லையே வந்து வச்சு விற்கிறாங்க. நாம் இதுக்குன்னு கடை போட வேண்டியதே இல்லை. ஒரு வாசல்கள்லையே ஒரு வடை சட்டி வச்சுட்டு பஜ்ஜி போண்டா போட்டிங்கன்னா அப்படி ஓடுது. மதிய நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்குன்ட்டு கடிச்சிக்கிறதுக்குன்ட்டு அப்படி வாங்குவாங்க. எங்கள் ஊர்லலாம் பஜ்ஜி போண்டா கடை வச்சேன்னு வச்சுங்க, அதுவே பெரிய ஆளாக வந்துடலாம். அந்த அளவுக்கு வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸ்நாக்ஸ் ஐட்டம்னாலே ப யாருக்கு தான் பிடிக்காது. அது போலவும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அதுலேயும் நல்லா லாபம் வரக்கூடிய தொழில் தான். அதை விட்டிங்கன்னா வீட்டிலேருந்து இந்த கூடை பின்னுறது, ஒயர் கூடை பின்னி கூட அதுவும் நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. நமக்கு தான் வந்து ரொம்ப நாள் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு நாளில் ஒரு கூடை பின்னுறவங்களும் இருக்காங்க. அதே வேலையாக செஞ்சாக்கா எந்த வேலையும் நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்பாவாடை இன்ஸ்கர்ட்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா பண்டல் பண்டலாக கொடுக்குறாங்க. நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கும் ரெடிமேட் பாவாடை விற்பாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து தைச்சி கொடுத்தா ஒரு பாவாடைக்கு ரெண்டு ரூபாய் இப்படியெல்லாம் கொடுப்பாங்க. அதுவும் வந்து ஒரு நாளைக்கு இரநூறுபா வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. இங்கேயும் நிறைய பேர் நிறைய பேர் அந்த மாதிரி செய்கிறாங்க. பண்டல் பண்டலாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. நான் நாம் தான் சொல்லுவோம் தைக்க முடியல, இடுப்பு வலிக்குது, உடம்பு ஹீட் ஆகுதுன்னு. ஆனால் இது இது செஞ்சால் தான் நம்ம வந்து பொழைக்க முடியும், இப்படி சம்பாரிச்சாதான் நம்ம வந்து வாழ முடியும்னு நினைக்கிறவங்க எந்த தொழிலுமே அது பெருசாக பொருட்படுத்துறதே இல்லை. எல்லாமே நம்ம நமக்கு தெரிஞ்சது இதுதான், நமக்கு வர்றது இதுதான்ட்டு அது செஞ்சிட்ருக்காங்க. அந்த மாதிரி பாவாடையும் வாங்கிட்டு வந்து தைச்சி கொடுத்தாக்கா எர ரெண்டு ரூபாய் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதுலேயும் ஒரு நாளைக்கு இரநூறுபா நூறுரூபா சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்தே இட்லி கடை வைக்கிறாங்க. நீங்கள் வாசலில் கூட வைக்க வேண்டாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே நம்ம நமக்கு சமைக்கிற அந்த அடுப்புலேயே இட்லி சாம்பார் வச்சு விற்றாலும் அதுவும் நாலு பேர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வாங்குறாங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம சின்ன வயசு இருக்கவங்களோ இல்லை யாராவது வெளியில் வச்சுக்கிட்டு உக்காரத்துக்கு நம்ம கஷ்டமாக இருக்குது, நமக்கு வீதியில் கடை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க வீட்லேயே வந்து நம்ம சமைக்கிற அந்த அடுப்புலேயே அவங்க வந்து இட்லி சாம்பார் வச்சு விற்கிறது நாலு பேர்த்துக்கு தெரிஞ்சால் அதை கூட வந்து வாங்குறாங்க. அதே போல் தான் மதிய சாப்பாடும் அந்த மாதிரியும் செஞ்சு இந்த வயசானவங்களுக்கெல்லாம் வீட்டில் இருந்தே கொண்டு போய் கொடுக்குறாங்க. கேட்ரிங்கு போல் நடத்துகிறாங்க. வீட்டில் இருந்து சமைச்சிக்கிட்டு அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தூரமாக இருக்கவங்க ஒரு வாட்ஸ்அப் நம்பரை வந்து க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. எங் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க தனிமையில் இருக்காங்க, அவங்களால சமைக்க முடியாது, மார்க்கெட் போக முடியாது, எதுவும் வாங்கி வாங்க முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபான்ட்டு வாங்கிட்டு காலையில் ஒரு டிப்பன் நாலு இட்லி, மதியம் ஒரு லஞ்சு, சாயங்காலம் ஒரு சப்பாத்தி, இப்படி செய்யும்போது என்னன்னா நமக்கும் சாப்பாடு கிடச்சிரும், வெளியில் கொடுக்கறதுக்கும் நமக்கு வந்து ஒரு வருமானம் வர்ற மாதிரி இருக்கும். ஒரு வண்டி ஓட்ட தெரிஞ்சால் போதும். பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நிறையா இப்போல்லாம் இருக்கிறாங்க, வயசானவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பர் க்ரியேட் பண்ணிக்கிட்டால் நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட போய் சொன்னாலும் அவங்க இன்னொருத்தர்கிட்ட சொல்லி இப்படியெல்லாம் ஆர்டர் பிடிச்சி இந்த மாதிரியும் வீட்டுக்குள்ளேயே இருந்து சம்பாதிக்கவும் செய்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டெ டெய்லர் தொழிலே பார்த்திங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஸ்கூல் திறந்துருக்க டைமில் கவர்மெண்ட் ஆர்டர் வந்து நிறையா கிடைக்கிது. அதுக்கு வந்து சில பேர்த்துக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. இதுக்கெல்லாம் நாம் அலையணும். நம்ம வந்து இந்த மகளிர் குழுன்ட்டு இருக்குது, அவங்க மூலியமாக நாம் வந்து சேர்ந்துக்கிட்டால் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இதில் போய் பதிவு பண்ணி டெய்லருங்கெல்லாம் பதிவு பண்ணி வச்சுருந்தா அவங்களுக்கு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு குழுவாக இருப்பாங்க. அந்த குழுவிலெல்லாம் நம்ம சேர்ந்துக்கிட்டாக்கா நமக்கு இந்த மாதிரி ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு, நமக்கு வேறு எந்த துணியும் இல்லை, நமக்கு ஜாக்கெட் ப்ளவுஸு இந்த சுடிதார் எதுவுமே தைக்கிறதுக்கு வரல, நம்ம வீட்டு இருக்கிறதுனால யாருக்குமே தெரியலன்னு நினச்சாக்கா இந்த மாதிரி ஆர்டர் எடுத்து தைக்கிறது வந்து நிறையா கிடைக்கிது. அது வந்து குழுவாக இருக்கவங்களுக்கு வந்து ஈஸியாகவே கிடைக்கிது. மகளிர் குழுவில் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் கவர்மெண்ட் துணி கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே அது கொடுக்க மாட்டாங்க, அது மெம்பர்ஷிப்பாக இருக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா கேட்ரிங், இந்த குழம்பு மட்டுமே விற்பாங்க. இந்த கூட்டு கூட்டு ரசம், பொரியல், அப்பளத்துலேருந்து விற்கிறாங்க. இப்போ அது ரொம்பவே எங்கள் ஊர்லெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எவ்வளவோ பெரிய பணக்காரங்களாக இருந்து எக்ஸ்போர்ட் தொழிலெல்லாம் ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்தது எங்கள் ஊரில். அதெல்லாம் லாஸ் ஆகிட்டு இப்போ ஆண்கள் வந்து அதை சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் டவுன் ஆனதும் அந்த வீட்டு பெண்கள் வந்து இந்த மாதிரி கூட்டு குழம்பு வச்சு தான் இன்றைக்கி குகையினாலே எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த குகையில் இருக்கவங்க முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா பெண்கள் வீட்டில் இருந்தபடியே பாரு பார்த்திங்கன்னா இந்த கேட்ரிங்கு தான். காலையில் டிஃபனும் செஞ்சு கொடுத்துட்றாங்க. காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா குருமா, சாம்பார், சட்னி, கார சட்னி எல்லாமே கிடைக்கும். அதே போல் மதியம் பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு கடையும் இருக்குது, வெஜ்ஜு கடையும் இருக்குது. ரொம்பவே ஃபேமஸ்ஸு. அதாவது என்ன, எந்த தொழில் செஞ்சால் எப்படி நம்ம முன்னேறலாம், எப்படியெல்லாம் நம்ம சமாளிக்கலாங்கிறது பார்த்திங்கன்னா இங்கே அந்த அளவுக்கு நம்ம சிந்திப்போம். அந்த மாதிரி தான் கூட்டு குழம்பு ரசம்னாலே இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. ரசத்துலேருந்து எல்லாமே கிடைக்கும். அப்பளம், பொரியல் எல்லாமே முப்பது ரூபா, முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். அதே போல் தான் நான்வெஜ்ஜும் மீன்லேருந்து சிக்கன்லேருந்து பிரியாணி வரைக்கும் டெய்லி கடை போடுறாங்க. வீட்டுக்குள்ளே கொஞ்சம் முன்னாடி ஒரு இடம் இருந்தாலே போதும், அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச கேட்ரிங்கை ஆரம்பிச்சிடுறாங்க. இதுலேயும் நல்லா வருமானம் வருது. இது எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய லெவல்லே போயிட்டுருக்கு இந்த எங்கள் ஊரில் இந்த business எல்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சேலை வியாபாரம். இப்போ எளம்பிள்ளி சேலைனாலே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த மாதிரி இப்போ எங்கள் ஊர் பக்கத்தில் தான் எளம்பிள்ளியும் இருக்குது. அந்த மாதிரி சேலை வாங்கிட்டு வந்து கூட அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா அது மூலியமாக நம்ம வந்து நிறையா வந்து ஏர்ன் பண்ணலாம். சேலை ஒவ்வொரு சேலையும் வாங்கிட்டு ஒரு ஐம்பது ரூபா லாபம் வச்சு விற்றாலும் அது நமக்கு வீட்டில் இருந்து சேல்ஸ் பண்ணும்போது அது நமக்கு லாபம் தான். ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் மட்டும் போதும், நல்லா ஆர்டர் பிடிச்சிடலாம். அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே ஒரு புட்டிங் ஆரம்பித்து நிறைய மெட்டீரியல் தைச்சியும் கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கவரிங் நகை கவரிங் நகை, ஐம்பொன் நகை. எனக்கு தெரிஞ்ச என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒருத்தர் எவ்வளவோ பெரிய பணக்காரங்க. அவங்க வீட்டுக்காரரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவங்க தனக்கும் ஒரு வருமானம் வேணும், என்னதான் இருந்தாலும் நம்ம கையில் நாலு காசு இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க, நாம் ஒரு சேமிக்க முடியும்ன்ட்டு ஐம்பொன் பொருள் எடுத்துகிட்டு வந்து சந்தையில் காய் வாங்க வரும்போது அவங்களும் கூட சேர்ந்துக்கிட்டு காய் வாங்குறவங்கக்கிட்டேயும் மார்க்கெட்டில் காய் விற்கிறவங்கக்கிட்டேயும் இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறாங்க. மார்க்கெட்டுக்கு வந்த மாதிரியும் ஆச்சு, நகை கவரிங் நகையும் இதெல்லாம் விற்ற மாதிரியும் ஆச்சு. அன்றைக்கி கூட நான் அவங்கள பார்க்கும்போது நல்லா போயிட்டுருக்கு, விற்றுட்ருக்குன்னு சொன்னாங்க. இதே போல் தான் நானும் கூட அங்கே இருக்கவங்கக்கிட்ட இந்த மாதிரி நான் ப்ளவுஸ் தைக்கிறேன்னு சொன்னேன். அதே போல் எனக்கும் நல்லா ஆர்டர் வந்தது. இப்படி தாங்க ஒவ்வொரு இடத்துலையும் பழகும்போது ஆர்டர் பிடிக்கணும். இந்த மாதிரி தான் வீட்டில் இருக்க பெண்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.